4 படியல் இயக்கத்தில் சேர்த்து எங்களோட வேலை செய்த ஒரு ஆள் வந்து இப்போ கனடாவில் நிற்கிறார். அவர் இன்றைய முகப்புத்தகத்தில் போட்டிருக்கிறார், தயவுசெய்து பொது தேர்தல் வருது, தயவுசெய்து கெஞ்சி கேட்கிறோம், உதை பற்றி கதைச்சு எங்களை விற்காதீங்கன்னு சொல்லி. ஏன்னா பாதிக்கப்பட்டவன் அவன்.
Bar license எடுத்தாக்கள் நடுரோடு, அதாவது ஏகேடி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார்,
ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்து பியர் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. அப்படி நிறைய பார்கள் வந்து முளைச்சது வட பகுதிகளில். சயின்டிஃபிக்கான அப்ரோச் இந்த எலெக்ஷனை, அதாவது இந்த
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். ஏகேடியின் நடவடிக்கைகளால தப்பியோடவும் முடியாது, அப்பி பிடிக்கும் அனுரா. நீங்க யோசிக்கலாம் என்னத்தை சொல்ல போறேன்னு சொல்லி. சில ஊழல்வாதிகளின் பேர் லிஸ்ட் வந்து ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அவர்கள் தப்பியோடவும் முடியாது என்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்குது. ஒரு பிரபல ஒரு ஆள் வந்து தப்பியோட முயற்சித்திருக்கிறதாகவும் அவரை வந்து ஏர்போர்ட்ல வச்சு திருப்பி அனுப்பி இருக்கிறதாகவும் தகவல் வருது. அதை விட முக்கியமா இந்த அனுரா அவர்களுடைய தேர்தல் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் வந்து ஒரு ஹேஷ்டேக் லைன் தான், நாடு அனுராவோடு. அந்த தகவலோட இன்னொரு தகவலை நாங்கள் இப்ப சேர்த்துக் கொள்ளலாம். Bar license எடுத்தாக்கள் நடுரோடு, அதாவது ஏகேடி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார், ரணில் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இறுதியில் வழங்கப்பட்ட Bar license அந்த எல்லாத்தையும் தான் கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லி. இப்படியான அதிரடியான செய்திகளோடையும் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது. இதை தமிழ் தலைமைகள் எவ்வாறு எதிர்கொள்ள போகுது என்ற ஒரு அலசலோடையும் இந்த காணொலியில நாங்கள் சந்திக்கலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
ஒரு பிரபல ஆளுநர் ஒரு ஆள் வந்து சிங்கப்பூருக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை ஏர்போர்ட்ல வச்சு திருப்பி அனுப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தாம அவர்களுடைய பெயரை சொல்றது இந்த இடத்த அழகில்லை. அப்ப பெரிய அதிரடியில் நடக்குது. அவை சில சில ஃபைலுகள் இருக்கிறதாகவும் அவை வந்து தப்பி ஓடினா ஏர்போர்ட்ல வச்சு பிடிக்கிற மாதிரியான ஒரு செட்டப் தான் வந்திருக்குது. அனுராவுடைய அதிரடி வந்து ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுது. அப்ப நீங்க கேட்கலாம், நீங்கள் ஏற்கனவே அனுராக்கு ஓட் பண்ணினீங்களா, நல்லா சப்போர்ட் பண்ணி கதைக்கிறீங்கன்னு சொன்னா, சத்தியமா நான் அவருக்கு ஓட் பண்ணல. ஆனா சில நல்ல விஷயங்கள் வேற இருக்கு, அதை வந்து நாங்க சப்போர்ட் பண்ண வேணும், ஆதரிக்க வேணும். ஆதரிக்காட்டி ஒருத்தர் ஒன்றும் கேட்க போறதும் இல்லை. ஆனா நல்ல விஷயங்களை நாங்கள் எப்பவுமே வெளிக்கொண்டு வரணும். இலங்கையில அரசியல்ல ஒரு சரியான மாற்றம் கொண்டு வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் எல்லாருமே. அதுலயும் எங்கட தமிழ் தலைமைகள் இந்த பாராளுமன்றத்தை என்ன மாதிரி எதிர்கொள்ள போயினோம்ன்ற தகவலையும் பின்னுக்கு பார்ப்போம். அப்ப யாருமே இப்ப நீ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பிக் பாஸ் கவுஸ் என்ற மாதிரி ஒரு நிலைமையை வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்குது. அதான் உண்மை. ஸ்ரீலங்கால ஜனாதிபதி தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னம் நிறைய நிறைய Bar லைசன்ஸ்கள் கொடுப்பட்டது. அதாவது வந்து எப்படின்னு சொன்னா, அது ஒரு பிரதேசத்துல பணியாற்றக்கூடிய அளவு வந்து நாங்கள் வேலை செய்யறதால ஒன்று தெரியுது என்னன்னா, இப்போ கிட்டடியில ஒரு வித்தியாசமான ஒரு லைசன்ஸ் வந்தது அப்படின்னு சொன்னா, ஹோட்டல்ஸுக்கு வந்து, அதாவது ரெஸ்டாரண்ட் தான் நீங்கள் சொல்கிறது, சாப்பிட்ற இடங்கள ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்து பியர் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. அப்படி நிறைய பார்கள் வந்து முளைச்சது, வட பகுதிகளில் உட்பட தெற்கு எல்லா இடம் முளைச்சது. அதாவது டூரிசம் மினிஸ்ட்ரியால் நினைக்கிறேன், அதுக்குள்ளால ரெஸ்டாரண்ட்டில் பியரை விற்கிற ஒரு அனுமதி வந்தோடனே முளத்துக்கு முளம் இப்போ தமிழர் பிரதேசம் வந்து இந்த பியர் விற்கிற கடைகள் வந்துடுது. இது வந்து ஒரு வகைக்கு இது சுற்றுலாத்துறையை டெவலப் பண்ணுற டாலரை கொண்டு வரேன்னு கதைச்சாலும் இதால் நிறைய கலாச்சார சீரழிவுகள். அப்போ இது கடைசியில அரசியல்வாதிகள் நிறைய பேருக்கு வந்து குடுபட்டிருக்குது இந்த என்னது Bar license. அதை வந்து அனுர அவர்கள் சொல்லிக்கார், தான் இப்போ இறுதி காலத்தில் கொடுத்த முதல் கொடுத்த பார்க்க இப்போ ஒன்றும் செய்யலாது, இறுதி காலத்தில் கொடுத்ததில் வந்து தான் கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லிக்கார். இது வந்து அரசியல்வாதிகளுக்கு பெரிய ஒரு அடியா இருக்கு. என்னன்னு சொன்னால் அவங்க வருமானத்தில் கை வச்சாச்சு, மக்களுக்கு சேவையாற்றன்னு சொல்லி வந்துட்டு நீங்கள் Bar license எடுத்திருக்கிறீங்க, மக்களை பேக்காட்டி மண்டையில மாவரைச்சு ஒரு தமிழ் தேசியங்களை வச்சுக்கொண்டு அல்லது தமிழ் மக்களுக்கு உதவி செய்ய போறோம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் கூட உதவி செய்கிற அளவுக்கு அவங்க என்ன செய்கிறாங்களோ எது செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு ரீச் பண்ணாமல் ஒரு பொதுமக்கள் முன்னாள் போராளிகள் எல்லாம் கஷ்டப்பட நீங்கள் Bar license எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க தானே. அப்போ தமிழ் மக்களுக்கு கூட ஒரு சந்தோஷமான செய்தி தான் சொல்லியிருக்கிறார் அனுரா அவர்கள். என்னன்னு சொன்னால் அவை இந்த கடைசியில் கொடுத்த Bar license எல்லாம் கேன்சல்னு சொல்லியிருக்கார். நேற்று நள்ளிரவோட பாராளுமன்றம் வந்து கலைக்கப்பட்டது, எல்லாருக்கும் தெரியும். இப்ப புதுசா பாராளுமன்ற தேர்தல் வரப்போது. இங்கதான் ஒரு பிரச்சனை. தெற்குல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்குது, ஊழல் நிறைய விஷயங்களுக்கு எதிராக வந்து படியல். இப்ப சில பேர் சொல்றதானே மோட்டு என்று நாங்கள் ஒரு வசனம் சொல்றது, ஆனா நாங்கள் தான் நம்பர் ஒன் மோடுகள் என்ற எவிடன்ஸ் என்னன்னு சொன்னா, நாங்கள் சும்மா தமிழ் தேசியம் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். தலைவர் காலத்துல அடைய முடியாததுகளை நாங்கள் ஏதோ எல்லாம் செய்வோம் எல்லாம் சும்மா பீத்தி கொண்டு திரிகிறோம். ஆனா எங்கட காலத்துல அந்த பொருளாதார ரீதியாக நலிவுட்ட குடும்பங்கள் முன்னாள் போராளிகளுக்கு மனச்சாட்சியை தொட்டு நாங்கள் ஏதாவது செய்திருக்கிறோமா அல்லது ஒரு பெடியலை அரசியல் சார்ந்து சிந்திக்க வச்சிருக்கிறோமான்னு சொன்னா இல்லை. ஏன்னு சொன்னா அப்படி முட்டாளா இருந்தா தான் அந்த ஒரு டீம் மாதிரியான ஒரு நிலைமை ஒன்று தோற்றுவிக்கப்பட்டா தான் நாங்கள் வாழலாம் என்ற மாதிரி ஒரு குடும்பத்தில் இருக்கிறார்கள் தொடர்ந்து அரசியல் செய்யணும் அல்லது ஒரு கட்சியில இருக்கிற மூத்தவர்கள் அரசியல் செய்யணும். ஆனா இந்த முறை இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேணும் என்று இப்பயே எல்லாரும் கதைக்க தொடங்கிட்டாங்க. எங்கட ஊடகம் இந்த தமிழ் எந்திரன் என்ன செய்ய போகுதுண்டா, இந்த முறை ஒரு வித்தியாசமான தீமில் நான் வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணத்தான் போறேன் கட்டாயம். அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஆளையும் வந்து ஓப்பன் டிபேட்டுக்கு கூப்பிடுறது, நீங்கள் வந்தா என்ன செய்வீர்கள். அடுத்தது
இளமாக்களை நாங்கள் வந்து பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால்
சயின்டிஃபிக்கான அப்ரோச் இந்த எலெக்ஷனை. அதாவது இந்த எலெக்ஷனில் யார் யார் வந்தால் என்னென்ன செய்வினம், என்னென்ன எங்களோட அடுத்த நகர்வுகள், நெடுகளும் சும்மா சிங்களவரோட கொழுவுற மாதிரி ஒரு அரசியலை நாங்கள் செய்து கொண்டு எல்லாரையும் பேக்காட்டி கொண்டு இருக்காம, இப்போ மாவீரம் வீரமறவர்கள் அப்படி ஒரு விஷயம் இருக்குதான். ஆனால் நீங்கள் அப்படி எல்லா விஷயம் செய்து தமிழ் தேசியம் கதைச்சா இன்றைக்கு முன்னாள்
போராளிகள் என்ற ஒரு விஷயம்
அர்ச்சுனா அவர்கள் சொன்ன மாதிரி நிறைய இப்படி ஒரு விஷயமே இருக்காது. எல்லாரும் பொருளாதார ரீதியாக ஓங்கி ஒரு நல்ல நிலையில இருப்போம். ஆக மொத்தம் அந்தந்த கம்யூனிட்டி அந்தந்த நிலையில அப்படியே தான் வாழ்ந்து கொண்டு இருக்குது. அன்றாடம் சாப்பிடவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேங்க. இனி இதுவால கதைச்சு கொண்டிருந்து பிரயோசனம் இல்லை. இதுகள் மனதில் தான் இருக்க வேணுமே தவிர அவைய வித்து 4 படியல் இயக்கத்தில் சேர்த்து எங்களோட வேலை செய்த ஒரு ஆள் வந்து இப்போ கனடாவில் நிற்கிறார். அவர் இன்றைய முகப்புத்தகத்தில் போட்டிருக்கிறார், தயவுசெய்து பொது தேர்தல் வருது, தயவுசெய்து கெஞ்சி கேட்கிறோம், உதை பற்றி கதைச்சு எங்களை விற்காதீங்கன்னு சொல்லி. ஏன்னா பாதிக்கப்பட்டவன் அவன், அவங்களுக்கு தெரியுது அவர் இப்போ கனடாவில் இருக்கிற ஜெயச்சந்திரன் அண்ணான்னு சொல்லி அவர் போட்டிருக்கார். அப்போ அது இந்த வலி உணர்ந்த குடும்பங்கள் எல்லாம் பேசாமல் இருக்குது. அந்த ஒன்றுமே பாதிக்கப்படாதாக்கள் தான் இதை பற்றி கதைச்சு கொண்டு இதை வச்சு அரசியல் செய்ய பார்க்கணும். இந்த முறை
தமிழர்களுக்கு ஏதாவது செய்யலாம்னு சொன்னா ஒரு நீண்ட கால அரசியல் இலக்கும் துடிப்பான இளைஞர்கள், படிச்சாக்கள், அது கட்டாயம் இன்ன பாடம் தான் படிச்சிருக்கணும்னு இல்லை, அல்லது ஒரு சமூக செயற்பாட்டாளர்களை இந்த கட்சிகளில் இறக்குறதுக்கும் அதுக்கு தொடர்பான அழுத்தங்களையும் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச யூடியூப் படிகளுக்கும் கொடுத்து, என்ன சில சில விடயங்கள் வந்து சோசியல் மீடியாக்களான ஸ்ப்ரெட் ஆகுது. தெற்குல நிறைய மாற்றங்கள் வருது. நாங்கள் நெடுக இப்படியே இருந்து கொண்டு எதிர்ப்பு அரசியலையும் அவரை சாட்டி இவரை சாட்டி எதிர்த்து அதால் நாங்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி உண்மையாக எனக்கு அனுரா அவர்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சால் இப்படின்னு சொல்லி அவர் ஜனாதிபதியாக வந்த அப்புறம் அவருடைய பயோகிராஃபி அதுக்கான தேடலில் தான் எனக்கு தெரியும். அந்த எல்லாத்துக்கும் மட்டாகத்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம். ஸோ இனிமேல் இந்த கட்டு அரசியல்வாதிகள கதைகளை விட்டுட்டு நாங்கள் சுயமாக பகுத்தறிவோட சிந்திக்க வேணும். அதே நேரம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒவ்வொரு தமிழர் கட்சியும் வந்து இளமாக்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவைன்ற வித்தியாசமான அணிகளை இளமாக்கள் சமூகத்தில் செயற்பாட்டாளர்கள் அட்லீஸ்ட் ஒரு அவைன்ற மேஜர் வந்து ஒரு டிப்ளமா டிகிரி லெவலில் இருந்து நல்லதொரு இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டியை வந்து அர்ஜுனா அவர்கள் சொன்ன மாதிரி நிறைய இந்த முறை இறக்கி உண்மையாக இதுக்குரிய விதையை போட்டது அவர். இப்போ சில சில காரணங்கள் அந்த ஒர்க் அவுண்டு கழிச்சு கொண்டு அங்கால ஆட்கள் வந்து சில பேர் அவர் விமர்சித்தாலும் நல்ல ஒரு விதையை ஆரம்பத்தில் போட்டவர் வந்து அவர் தான். இந்த இடத்த நிச்சயமாக அவருக்கு தான் இந்த டோட்டல் கிரெடிட். அந்த நேற்று வந்து மயூரன் அண்ணாவும் வந்து இந்த தகவலை முகம் புத்தகத்தில் பதிவு செய்திருந்தார். யாருண்டா எங்களுடைய
ஐலண்ட் ஃபர்ஸ்ட் வந்தாரு, நான் என்னுடைய இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பேன். அந்த மயூரண்ணாவும் சொல்லியிருக்கார், அதுக்குரிய ஆரம்ப விதையை போட்டது அவர் தான். ஸோ நாங்கள் அதை மறந்துடக்கூடாது.
எனவே இந்த முறை ஒரு வித்தியாசமாக எதிர்கொள்ளணும். இந்த பழைய ஆட்கள் வந்து அதே கதைகளை வந்து கதைச்சு கொண்டு சும்மா வந்து தீர்வு அப்படி இப்படி என்று கதைக்காம ஏதாவது சயின்டிஃபிக்கல் அப்ரோச்சை இருக்க வேணும்ன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த முறை இது தொடர்பாக தான் நாங்கள் வேலை செய்வோம்.
எந்த கட்சிக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
இது தொடர்பாக எங்களுக்கு தெரிஞ்ச யூடியூப் படிகளுக்கு நாங்களே சேர்ந்து எல்லாருக்கும் சொல்லி படிகளுக்கு பரப்புவோம். அதே மாதிரி பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்து இதில் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு ஆள் இருக்கிறீங்க. இந்த கம்யூனிட்டியை அவேர் பண்ணுங்க தயவுசெய்து. இந்த சாக்கடை அரசியலை இல்லாமல் செய்து ஒரு புதுசாக சமூகத்துக்கு ஏதாவது செய்து தந்த சொந்த காசில் செலவழிக்கிறவன் யாராவது இருந்தால் வர சொல்லுங்க. அவைகளுக்கு நாங்கள் நிச்சயமாக எங்களோட ஊடகத்தாலான சப்போர்ட்டை வந்து நாங்கள் கொடுப்போம். அரசியல் கட்சி எந்த பேதமும் இல்லாமல் நாங்களும் வந்து அரசியலுக்கு வரப்போகிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு ஆசை, எங்களோட நாடு முன்னேற வேணும்னு சொல்லி. எனவே பொது தேர்தலை ஒரு வித்தியாசமாக எதிர்கொள்றது தொடர்பாக தமிழ் தலைமைகளும் இப்போ சிந்திச்சு கொண்டிருக்குது. இந்த முறை ஒரு மாற்றம் வந்து வித்தியாசமான ஒரு டீம் ஒன்று ஒவ்வொரு ஆளும் இறக்கி வேணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே இதுதான் இன்றைய காலத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்குது இலங்கையில். அனுரா அவர்கள் வந்த பிறகு சரியோ பிள்ளையோ அவர் முந்தி தமிழருக்கு எதிரான கொள்கையுடைய ஆள், விமல் வீரவன்ச அப்படி இப்படி இதுகளெல்லாம் கதைச்சு கொண்டால் ஒரு ஆளையும் வந்து இந்த உலகத்தில் நல்லவனாக இருக்க முடியாது. அவைய கொஞ்சம் வேர்க் பண்ண விடுவோம், அவை என்ன செய்வினோம்னு பார்ப்போம், ஒப்சர்வ் பண்ணுவோம். சும்மா ஆரம்பத்திலேயே அந்த ஆள் வந்து கதிரையில சூடு ஆறையில் அதுக்கிடையில ஒவ்வொரு எதிர்பார்க்குறீங்க. எப்போ நீங்கள் முதல் இருந்த அரசாங்கத்திட்ட இதெல்லாம் கேட்டனீங்களா, அது செய்தனீங்களா, இது செய்தனீங்களா, போதை ஒழிச்சனீங்களா, மண்ணாங்கட்டின்னு கேட்டுனீங்களா? இல்லை தானே. ஒரு ஆள் வந்து ஒரு ஸ்டடி பண்ண விடுங்க ஒரு சிஸ்டத்தை. அவர் இது காலம் ஒரு நார்மலாக இருந்த ஒரு பொலிட்டீஷியன், ஒரு எம்பி. அப்போ அவர் வந்து ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணி இப்போ 3 அமைச்சர் மேலே நியமித்து எல்லா அமைச்சையும் அதுக்கு கொண்டு வந்து எவ்வளோ ஒர்க் லோட் இருக்கும். ஸோ அவையை விமர்சிக்காம அவையை ஸ்டடி பண்ண விட்டு அவையை நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்ய விடுங்கோ. எனவே இந்த பொது தேர்தலில் நிச்சயமாக இலங்கைக்குள்ள ஒரு மாற்றம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுது. பழைய அரசியல்வாதிகள் வந்து சில பேர் இப்படி ஃபேவரபிளான ஆட்கள் வந்து என்ன செய்யணும்னா தங்கள் சார்பாக ஒரு பெரிய ஒரு சமூகத்தில் செல்வாக்குள்ள ஒரு படியனை கொண்டு வந்துட்டு பிறகு அவனுக்குள்ளால வர விருப்பு வாக்குல தான் தேசிய பட்டியலில் வரலாம் அந்த மாதிரி எதிர்பார்ப்பினோம். இப்படி ஒரு அரசியல் இல்லாமல் ஒரு வித்தியாசமான இன்டலெக்சுவல் கம்யூனிட்டியோட இந்த தேர்தலை இறக்க வேணும்னு சொல்லியும் அது எந்த கட்சி என்று பார்க்காம நாங்கள் ஊடகத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து நல்ல ஒரு வித்தியாசமான எதிர்கால சிந்தனை உள்ள ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை நோக்கி சிந்திக்கக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.